இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உங்களுக்கு தெரியும். இருபத்தெட்டாவதாக ஒரு நட்சத்திரம் இருக்குது தெரியுமா? என்னடா இது அதிசயம், இருபத்தெட்டாவது நட்சத்திரமா? ஜோதிடத்தில் இல்லை பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பஞ்சாங்கத்தில் இல்லாத ஒரு நட்சத்திரம் இருக்குது, அதுக்கு பேர் அபிஜித் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்டது இந்த நட்சத்திரம். இந்த இருபத்தெட்டாவது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரம் எந்த தோஷங்களும் கட்டுப்படுத்தாத நட்சத்திரமாகும். திடீர்னு ஒரு திருமணம் நடத்தணும் அப்படின்னா இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நடத்தலாம். தினமும் காலையில் பதினொன்று பதினெட்டு முதல் பன்னெண்டு இருபது வரைக்கும் உள்ள நேரம்தான் இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கான நேரம். முகூர்த்த நாள் பார்க்காம திடீர்னு என்னைக்கு வேணும்னாலும் இந்த நேரத்தில் நல்ல செயல்களை நடத்திக்கலாம். என்ன அதிசயமாக இருக்கா? நன்றி. இது போல் அதிசயமான வியக்கத்தக்க செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.